முக்கியமான விதிகளும் காலபுருஷ தத்துவ ரீதியாக எடுத்த விதிகளும் வரும். அதுக்கு முன்னால் கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், திருமணம் நிச்சயத்தில் சொர்க்க திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இந்த மாதிரி கூற்றுகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது பேச்சுவார்த்தையில் பேசுவாங்க, இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். நம்ம வீட்டில் பெரியவங்க பேசியிருப்பாங்க, மற்றவங்க பேசியிருப்பாங்க, ஏன் சினிமாவில் நாடகத்தில் அப்படின்னு சொல்லி இதை கேட்காத நபர்களே இருக்க மாட்டோம். சரி, இது உண்மையா அப்படின்னா நூறு சதவீதம் உண்மைதாங்க. அதே போல் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று அப்படின்னு ஒரு சினிமா பாட்டு வரி வரும். இந்த வரி உண்மையா இல்லையா அப்படிங்கிறது செகண்டரி. ஏன்னா பாட்டு எழுதுறது நிகழ்காலத்தில் வாழ்ந்த ஒரு கவிஞர் தான், கண்ணதாசனோ பட்டக்கடையோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமோ நினைக்கிறேன். எழுதுனது கல்யாண இவர் தான் நினைக்கிறேன், கண்ணதாசனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இன்னாருக்கு இன்னார் என்று தேவன் எழுதி வைத்துட்டாரு, அப்போ அதுதான் நடக்கும் அப்படின்னா அதான் இல்லை. இன்னாருக்கு இன்னார் என்று தேவன் எழுதி வைத்தான் அப்படின்னா இது போன்ற லக்கணத்தில் அமைந்தவங்களுக்கு இது போன்ற லக்கணம், இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படி தானே தவிர எக்ஸாக்டாக இதே பெர்சன் தான் அப்படின்லாம் கிடையாது. எதை வந்து எதோட மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதானே தவிர இவருக்கு இவர் தான் எக்ஸாக்ட் பெர்சன்னா கிடையாது. சரிங்களா? அதுபோல் இந்த இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று அப்படின்னா பாடல் வரிகள் மிஸ் ஆகிறதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது ஜோதிடர்களாகிய நாம் தான். ஏன் அப்படின்னா என்ன காரணம், காலபுருஷ தத்துவ ரீதியாகவும் ஜாதகரோட லக்ன ரீதியாகவும் ஜாதகங்களை இணைக்கணும். எப்படி இணைக்கணும் அப்படின்னா காம திரிகோணத்தை தர்ம திரிகோணத்தோடு இணைக்கணும். அப்படிங்கும்போது இப்போ பாருங்கள், பொதுவாக வந்து பொருத்தம் பார்க்கும்போது லக்கணம் வந்து மூணு பதினொன்று, ஆண் பெண்ணோட லக்கணம் ஆணோட லக்கணம் மூணு பதினொன்றா இருக்கிறது, பெண்ணோட ராசியும் ஆணோட ராசியும் மூணு பதினொன்றா இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய இன்ஸ்டியூட்டில் கூட சொல்லித்தராங்க. அது அது வந்து வெரி பேசிக். நம்ம பார்க்கும்போது டெப்த். ஏன் அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள், ஒன்றாவது ராசி மேசம் அப்படின்னா மூணாவது ராசி வந்து காற்றாக இருக்கும். அப்போ காற்று இருந்தால் தான் நெருப்பு எரிய முடியும் இல்லையா? ஆனால் அதுவே காற்று அதிகமாகிடுச்சுன்னா நெருப்பு அணைஞ்சிரும். இல்லாட்டி அந்த என்ன பண்ணும், அந்த நெருப்பே காற்று வேறு பக்கம்லாம் பரவ வைக்கும். இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. அதே மாதிரி ரிஷபத்தை எடுத்துங்க, ரிஷபம் நிலம்.
அதோட மூன்றாம் வீடு என்ன வரும் அப்படின்னு நீர் ராசியாக வரும். இதோட பதினொன்றாம் வீடும் நீர் ராசியாக தான் வரும். அதே தான் மேசத்துக்கும் மூணுங்கிறதும் காற்றாக வரும், பதினொன்றுங்கிறதும் காற்றாக வரும். இதை வச்சு தான் மூணு பதினொன்று அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. அந்த நிலத்தில் வந்து நீரை ஊற்றி விவசாயம் பண்ணி அதன் மூலமாக உணவை சாப்பிட்றது, நிலத்தை வளமாக்குறது. நீ ஒரு நிலம் வளமாகணும்னா நீர் இருக்கணும். அதே அந்த நீர் அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா வெள்ளம் ஆயிரும், சகதி ஆயிரும், சேராயிரும் அப்படிங்கிற இந்த அமைப்பெல்லாம் இருக்குது. சரி, இந்த தர்ம திரிகோணத்தை காம திரிகோணத்தை எப்படி இணைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ காலபுருஷ தத்துவ ரீதியாகவே ஒரு முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம், அப்புறம் ஒரு ஜாதகம் மூலமாக பார்ப்போம். ஜாதகம் மூலமாக எக்ஸாக்டாக இல்லை. சரி, முதல்ல காலபுருஷ தத்துவ ரீதியாக மேசம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆண் ராசி இல்லையா? அதோட ஏழாம் வீடு அது ஏன் பெண் ராசியாகவே, அது ஏன் ஆண் ராசியாகவே இருக்குங்கிறது செகண்டரி. அதுக்கெல்லாம் நம்ம இன்னும் டெப்த்தான விளக்கங்கள் பின்னால் பார்ப்போம், சரிங்களா? அதுவும் ஆண் ராசியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஏழாம் வீட்டு அதிபதி எங்கே நட்சத்திரமாக அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஜீவனுக்கு இந்த ஜீவன் எப்படி இருக்குது. இந்த பெண்ணுக்கு ஆணை நினச்சாலும் சரி, ஆணுக்கு பெண்ணை நினச்சாலும் இதே மாதிரி தான் பார்க்கணும். ஆனால் நம்ம ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது பெண்ணோட ஜாதகத்துலேருந்து ஆணோட ஜாதகத்தை பொருத்தம் பார்ப்போம் இல்லையா? ஆணோட ஜாதகத்துக்குமே பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு இப்போ இனிமேல் உங்களுக்கு புரியும். சரி, இப்போ பெண்ணுன்னே பார்ப்போம். இப்போ பெண் வந்து மேச லக்கணத்தில் பிறந்துருச்சுப்பா. சரி, அப்போ எப்படி அவரோட திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவ ரீதியாக டிஃபால்ட்டான விஷயங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டிஃபால்ட்டான விஷயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஏழாம் வீடு அதிபதி யார்? சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து எங்கே நட்சத்திரங்களாக அமர்ந்திருக்கார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட லக்கணத்தில் லக்கண திரிகோணத்தில் அமைஞ்சிருப்பார். பரணி வந்து மேசத்துலேயும், பூரம் வந்து சிம்மத்துலேயும், பூராடம் வந்து தனுசுலேயும் இருக்கும். இது ஒன்று அஞ்சு ஒம்பது இருக்கா? இது தர்ம திரிகோணத்துலேயும் இருக்குது. அந்த பெண்ணோட ஜாதகத்தில் ஆணோட அவரோட கணவரோட எப்படி வருவார் அப்படிங்கிறது தர்ம திரிகோணத்தில் இருக்கிறது. சரி, அப்போ ஆணோட ஜா அந்த பெண்ணோட ஜாதகத்திலே அவரோட கணவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் வீட்டிலேருந்து பார்க்கணும். ஏழாம் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரும்? ஏழாம் வீட்டுக்கு மூணு ஏழு பதினொன்றில் பூராடம் பரணி பூரம் இருக்கா? இதுதான் தர்மத்தை காமத்தோடு இணைக்கிறது, காமத்தை தர்மத்தோடு இணைக்கிறது அப்படிங்கிறது. இது டிஃபால்ட்டாக காலபுருஷ தத்துவ ரீதியாக வர்றது. அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதும் மூணு ஏழு பதினொன்றும் இணையணும். அப்போ தான் வந்து ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். இது டிஃபால்ட்டு. அப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டான மனைவியை பெறுவாங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியை பெறுவாங்க, பெண்ணாக இருந்தாலும் கணவரை பெறுவாங்க அப்படிங்கிறது டெம்ப்ளேட். ஆனாலும் அவங்களுக்குள்ள ஏன் பிரச்சனை வருது அப்படிங்கிறது அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணோட கணவரோட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, மேச லக்கணத்தில் பிறந்த பெண்ணோட சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதி இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த பெண்ணோட நட்சத்திரம் வந்து அந்த ஆணோட ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறதும் பார்க்கணும். இப்போ போட்டு குழப்பிக்க வேணாம், வகுப்பில் ரொம்ப தெளிவாகவே பார்ப்போம். இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விதி என்னென்னா, தாராபலன் தாராபலன் சொல்லி சொல்லுவாங்க. அந்த தாராபலன் எப்படி பார்க்குறது? இப்போ அதை வந்து ஒரு வேறு லக்கணத்தை வச்சு பார்ப்போம். இப்போ ஒரு பெண் வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்துட்டான். இப்போ பெண்ணோட நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோமே. ஆனால் இப்போ நம்ம இதுக்கு முன்னால் சொன்ன உதாரணம் மூலமாக காலப்புருஷ தத்துவத்தில் சிம்மத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி யார்? சனி. அந்த சனியோட நட்சத்திரங்கள் அந்த சனியோட நட்சத்திரங்கள் இந்த சிம்மத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டில் போய் உக்காந்துரும் இல்லையா? அனுசம், உத்திரட்டாதி, பூசம் நாலு எட்டு பன்னெண்டில் இருக்கும். அப்போ சிம்ம லக்கணம் அப்படின்னாவே அவங்களோட திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும். அதுவே சிம்ம லக்னத்தில் பெ பிறந்த பெண்ணாக இருந்துட்டால் இன்னும் மோசம். வீட்டை விட்டு வெளியில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, ninety five percentage love marriage, வீட்டை விட்டு வெளியே போய் திருமணம் பண்ணிக்கிறது, அப்பா அம்மாவோட அனுமதி இல்லாமல் போய் பதிவு திருமணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் நிறையா சிம்ம லக்கணம் பெண்கள் இருப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள், தெரியும். சரி, அப்போ அந்த சனியோட நட்சத்திரம் வந்து ஏழாம் இடமான அந்த சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் இடமான கும்பத்துக்கு ரெண்டு ஆறு பத்தில் இருக்குது. அப்போ அவருக்கு வரக்கூடிய கணவன் பெண்ணுக்கிட்ட இருந்து பணங்கள், அந்த பணம் ரெண்டு ஆறு பத்துங்கிற அந்த அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம், காசு, இதைத்தான் எதிர்பார்ப்பான். அவர் அங்கே வேலை பார்க்கணும், அது மூலமாக வருமானம் வரணும், அப்போ அவங்க மூலமாக வரக்கூடிய பணங்கள், வசதி வாய்ப்புகள், இதெல்லாம் எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான அமைப்பு. இது ஆக்சுவலாக இருக்குமா அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த பொண்ணு கார்த்திகை நட்சத்திரம், இது டிஃபால்ட்டாக அமைஞ்சிருச்சு. அப்புறம் எப்படி இந்த பொண்ணுக்கு சரி பண்ணி நல்ல கணவரை சேர்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு நட்சத்திரம் என்னது? கார்த்திகை. அதை பேஸாக வச்சுக்கணும். பேஸாக வச்சுட்டு இந்த பெண்ணோட காம திரிகோணத்தில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது, அது எது வந்து இவங்களுக்கு சாதகமான தாரையாக இருக்குது, பாதகமான தாரையாக தாரையாக இல்லாமல். அதாவது மூணு அஞ்சு ஒரு பெண் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து ஜென்ம நட்சத்திரத்தை விட்டுறணும். அடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய எட்டு நட்சத்திரங்களை மூணு அஞ்சு ஏழு விளக்கத்தக்க நட்சத்திரங்கள். ஏன்னா மூணுங்கிறது விபத்து, அஞ்சுங்கிறது பிரத்யேக்கு, ஏழுங்கிறது வதை அப்படின்னு சொல்லி வந்துடும். அதனால் அதை ரிமூவ் பண்ணிடுவோம். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு நாலு ஏழு எட்டு இதில் தான் செலக்ட் பண்ணணும். அப்போ ரெண்டாவது இந்த பெண்ணு பிறந்ததுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் யார்? ரோகிணி. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது வர்றது ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி இந்த பெண்ணோட ஜ லக்கணத்துக்கு எங்கே இருக்குது?
ரெண்டு ஆறு பத்தில் இருக்குது. அப்போ இந்த பெண்ணும் கணவன்கிட்ட அதை தான் எதிர்பார்க்கும், எதை பணம் காசு இதை தான் எதிர்பார்க்கும் அப்படிங்கிற அமைப்பில் போயிடும். அப்போ அதை தவிர்த்தணும். அந்த ஏழாம் வீட்டுக்கும் அந்த இது எப்படி இருக்கும், நாலு எட்டு பன்னெண்டில் வந்து அமைஞ்சிரும். அமைஞ்சிருதா? இந்த ரோஹிணி நட்சத்திரங்கிறது சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் வீடான கும்பத்துக்கு நாலு ஏழு எட்டில் உட்காரும். ரோஹிணி அஸ்தம் திருவோணம் நாலு எட்டு பன்னெண்டில் வந்துடும். அப்போ அதையும் தவிர்த்தணும். அடுத்து மூன்றாவது நட்சத்திரம் நம்ம விபத்து தரை, அதனால் அதை எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவோம், அது வேணாம். நாலாவது தரை போனீங்கன்னா அது வந்து சேமதாரை. சேமதாரை வந்து யார் இந்த பெண்ணுக்கு? சுவாதி. சுவாதி சதயம் திருவாதிரை வரும். அப்போ சாதக தரையாக வருது. இந்த பெண்ணோட காமத்திரிகோணத்துக்கு வந்துடுச்சு. பெண்ணோட காமத்திரிகோணத்துக்கு வந்துருச்சா? எப்படியாவது ஒரு பக்கம் வந்துட்டா சேர்த்துட்டு வச்சுட்டா சரி. பெண்ணோட காமத்திரிகோணத்துக்கு வந்துருச்சு. அது ஏழாம் வீடான சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் வீடான கும்பத்துலேருந்து ஒன்று ஐந்து ஒம்போதில் இருக்குது. சதயம் திருவாதிரை சுவாதி. இப்படி தான் பொருத்தம் பார்த்து வச்சிட்டோம்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இது இல்லாமல் வேறு நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது ஏன் பிரச்சனை, என்ன தாரை, அதையும் பார்க்கலாம். எப்படி திரிகோணத்தில் அமைஞ்சிருக்கு அதையும் பார்த்து அதற்கு என்ன ரெமடியோ அதை பண்ணி அவங்கள சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க ஜாதகத்துலேயே இருக்கும். இல்லை பிரித்து தான் போவாங்களா அப்படிங்கிறதும் அதில் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து ஒரு பெண்ணோ ஆணோ அவங்க பிறந்த நட்சத்திரநாதன் ஆறாம் வீட்டுக்கு தொடர்பு பார்த்தா கண்டிப்பாக அவங்க டிவோர்ஸ் ஆகும். பிறந்த நட்சத்திரநாதன் ஒன்பதாம் இடம் தொடர்பு பட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு ரெண்டாம் திருமணம்ங்கிறது இருக்குது. சார் இதே மாதிரி ஏற்கனவே நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கோம் சார். இதுக்கு முன்னால் இருந்தவங்க ஜாதகத்துலலாம் ஜென்ம நட்சத்திரம் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டு ஒரே திருமணத்தோடு வாழ்கிறாங்க அப்படின்னா அது வேறு கேஸாக இருக்கும், வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும். ஒன்று வாய்ப்பு இல்லை. இல்லாட்டி ஜாதகத்தில் வேறு ஏதாவது த தப்புகள் இருக்கும், இல்லாட்டி அவங்களோட வாழ்க்கை முறையில் ஏதாவது குளறுபடி இருக்கும். இந்த ஒன்பதாம் இடம் சம்மந்தம் போது ரெண்டாம் திருமணம் பண்ணாமல் ஒரே திருமணத்தோட வாழ்கிறாங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு நம்ம வகுப்பில் பார்ப்போம். அப்போ இதுதான் முக்கியமான நுணுக்கங்கள். இது மாதிரி இன்னும் பல நுணுக்கங்கள் இருக்குது. ஒரு கிரகம் நிற்கிற வீட்டிலேருந்து அது எப்படி எந்தெந்த பாவங்களை அஃபெக்ட் பண்ணுது.